நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, வந்தோம். நாம் மணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றோ அள்ளி அறிவைத் தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி. நாயகி மோகன ரூபிணி.
Sona silks and readymades மற்றும் மயூரி டிவி இணைந்து வழங்கும் கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் nellai டவுன் பகுதியில் இருக்க மற்றும் ஒரு நேயர் வீட்டுக்கு வந்திருக்கோம். இவங்க கொலுவை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் காந்திமதி.
எத்தனை வருஷமாக கொலு வைக்கிறீங்க?
பதினெட்டு வருஷம் ஆச்சு.
வச்சுட்டு இருக்கீங்க.
ம்.
வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் தங்கராஜுமா.
சரி, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் சமையல் கான்ட்ராக்டராக இருக்கேன்.
இருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே. இந்த கொலுவில் வந்து என்ன கேட்குறோன்னா, இந்த வாட்டம் போன வருஷம் இந்த நம்ம அடுத்த வருஷம் இந்த கொலு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒன்று வைக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த வருஷம் என்ன வச்சுருக்கீங்க?
இந்த வருஷமாக அந்த ராவணன் செட்டு இது மாதிரி வாங்கி வச்சுருக்கிறோம்.
சரி,
இன்னொரு செட்டுக்கு இன்னொரு புதுசாக வாங்கி வச்சுருக்கோம். இந்த இது அவ்வளோதான். இப்போ ஏன்னா நிறைய வைக்கணும்னு இன்னும் வைக்கணும்னு இடம் பற்றலை, அதுதான் கஷ்டம். இடம் இடம் பத்தாதனால பாதுகாப்பாக இருந்து வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பாதுகாப்பாக வைக்கணும்ல.
அதுவே ஒரு முக்கியமான வேலை இல்லையா? ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து நிறைய இந்த மாதிரி வைக்கணும், இன்னொரு பெரிய இடம் உங்களுக்கு கிடச்சி நீங்கள் அதில் பெருசாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை வாழ்த்துக்கள் தெரிவித்து உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சோனா ரெடிமேட்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு அன்பு பரிசு உங்களுக்காக கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க. ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சொல்லுங்கள். சோனா ரெடி வருஷம் வருஷம் வந்து சோனா ரெடிமேட் வந்து இப்போ எங்களுக்கு நாங்கள் ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோனா ரெடிமேட்ஸும் மயூரி டிவிக்கு நன்றி. வருஷந்தோறும் வைக்கிறதுக்கு வருஷந்தோறும் உங்களுடைய நீங்களும் வந்து எங்கள் இது பண்ணி இது பண்ணணும், அவ்வளோதான். ஆ,
சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வருடம் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.